பால்வடியும் முகத்தோடு குழந்தை முகமாய் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமானவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், பெங்காலி, கன்னடம், நேபாளி, ஆங்கிலம் என பல மொழி திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்து புகழ் பெற்றவர். பிலிம்பேர் விருது உட்பட பல விருதுகள் பெற்றவர். நேபாள அரசின் கோர்கா தக்ஷிணா பாகுவின் ஆணை இவருக்கு வழங்கப்பட்டது. பம்பாய், Uyire, Muthalvan, இந்தியன் என இவர் நடித்த பல பிரமாண்டமான படங்கள் சினிமாவில் முக்கியத்துவம் பெற்ற படங்களாக விளங்கியது. அதே ஒன்று இவர் நடித்த அனைத்து படங்களும் மாபெரும் வெற்றி படங்களாகவும் அமைந்தது. அந்த அளவுக்கு தன் நடிப்பாலும் அழகாலும் திரைப்பட கதைகளில் ஒன்றி போகக்கூடிய மாபெரும் நடிகை மனிஷா கொய்ராலா அவர்களின் வரலாறை காணலாம். நடிகை மனிஷா கொய்ராலா அவர்கள் 1970ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி நேபாளத்தில் பிரத் நகரில் பிறந்தார். இவருடைய குடும்பம் மிகப்பெரிய அரசியல் பின்புலம் கொண்ட குடும்பம். இவரது தந்தை பிரகாஷ் கொய்ராலா ஒரு மாபெரும் அரசியல்வாதி, முன்னாள் கேபினட் அமைச்சர் மற்றும் நேபாளத்தின் பிரதிநிதிகள் சபையின் முன்னாள் உறுப்பினர். இவரது தாயார் சுஷ்மா கொய்ராலா இல்லத்தரசி. இவரது முன்னாள் பாலிவுட் நடிகர் சித்தார்த் கொய்ராலா என்பவர் இவருடைய சகோதரர். இவரது குடும்பத்தைச் சேர்ந்த பலர் அரசியல் தலைவர்களாக இருக்கிறார்கள். இவரது தாத்தா பிஸ்வேஸ்வர் பிரசாத் கொய்ராலா 1950களின் பிற்பகுதியிலும் 1960இன் முற்பகுதி வரை நேபாளத்தின் பிரதமராக இருந்தவர். இவரது இரு மாமாக்களான கிரிஜா பிரசாத் கொய்ராலா மற்றும் மாத்ரிகா பிரசாத் கொய்ராலா ஆகியோரைப் போலவே கொய்ராலா தனது ஆரம்பகால வாழ்க்கையை இந்தியாவில் கழித்தார். மேலும் அவர் வாரணாசியில் சில ஆண்டுகள் தனது தாய்வழி பாட்டியின் வீட்டிலும் பின்னர் டெல்லி மற்றும் மும்பையிலும் தங்கினார். வாரணாசியில் வீட்டில் இருந்தபோது அவர் 10ஆம் வகுப்பு வரை வசந்த் கன்யா மகா வித்யாலயாவில் பயின்றார். போர்டு தேர்வுகளுக்கு பிறகு இடைவேளையின் போது கொய்ராலா 1989ஆம் ஆண்டு நேபாளி திரைப்படமான பெரி பெடவுலா என்ற திரைப்படத்தில் தன் நடிப்பை நடிக்க ஆரம்பித்தார். டாக்டராக ஆசைப்பட்டு அவர் டெல்லிக்கு சென்று புதுடெல்லி வளாகத்தில் உள்ள தௌலா குவான் இராணுவ பொதுப்பள்ளியில் படித்தார். ஒரு நேர்காணலில் அவர் டெல்லியில் சொந்தமாக வாழ்வது வலுவாகவும் சுதந்திரமாகவும் இருக்கிறது என்று கூறினார். டெல்லியில் கொய்ராலா சில மாடலிங் பணிகளையும் மேற்கொண்டார். ஆனால் பின்னர் நடிப்பில் கவனம் ஏற்பட்டு நடிக்க தொடங்கினார்.
பின்னர் இந்தி திரைப்படமான இயக்குனர் சுபாஷ் காய் இயக்கிய சௌதாகரில் நடிக்கத் தொடங்கினார். இதுதான் இந்தியில் அவர் கதாநாயகியாக நடித்த முதல் திரைப்படமாகும். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து பல படங்களில் நடிக்க தொடங்கினார். அதன் பிறகு 1942 எ லவ் ஸ்டோரி என்ற பீரியடு திரைப்படத்தில் 1994ஆம் ஆண்டு நடித்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு தமிழில் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கிய 1995ஆம் ஆண்டு வெளிவந்த பம்பாய் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இந்த திரைப்படத்தில் ஒரு இஸ்லாமிய பெண்ணாக அவர் நடித்திருப்பார். அந்த இஸ்லாமிய பெண்ணாக அந்த ஆடையில் அப்படியே பொருத்தமாக அவர் இருந்தார். படுதா போட்டுக்கொண்டு படம் முழுக்க நடித்த அவர் நடிப்பு ரசிகர்களால் பெரும் பாராட்டுக்களை பெற்றது. இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றியையும் பெற்றது. 1996இல் அக்னி சாட்சி என்ற திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படமும் இவரை இன்னொரு கட்டத்துக்கு முன்னணி நடிகையாக உயர்த்தியது. இவ்வாறு சினிமாவில் தன்னை முன்னணி நடிகையாக உயர்த்திய மனிஷா கொய்ராலாவுக்கு இயக்குனர், பிரமாண்ட இயக்குனர் என அழைக்கக்கூடிய சங்கர் அவர்கள் இயக்கிய இந்தியன் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. கமலஹாசன் அவர்கள் கதாநாயகனாக நடித்து மனிஷா கொய்ராலா அதில் கதாநாயகியாக நடித்திருந்தார். 1996ஆம் ஆண்டு வெளிவந்த இந்தியன் திரைப்படம் இந்தியா முழுவதும் வெற்றி பெற்று இந்தியாவில் சிறந்த கதாநாயகியாக மனிஷா கொய்ராலாவை உயர்த்தியது. அவருடைய கேரியர் பீக்கில் சென்றது. இந்தியாவின் முக்கியமான நடிகைகள் ஒருவராக அவர் இடம் பிடித்தார். அதன் பிறகு அடுத்த ஆண்டே வெளிவந்த, அதாவது 1997ஆம் ஆண்டு வெளிவந்த குட்பு தி ஹிடன் ட்ருத் என்ற ஹிந்தி திரைப்படம் இன்னும் இவரை புகழின் உச்சிக்கே கூட்டி சென்றது. அதன் பிறகு 1999ஆம் ஆண்டு கச்சே தாகே திரைப்படத்தில் நடித்தார். இந்த இந்தி திரைப்படமும் வெற்றி பெற மனிஷா கொய்ராலா வான உயர புகழுக்கு உயர்ந்தார். இந்த காலகட்டத்தில் மீண்டும் தமிழில் மாபெரும் இயக்குனர் சங்கர் இயக்கி அர்ஜுன் கதாநாயகனாக நடித்த அரசியல் ஊழல் அவலங்களை சமூகத்துக்கு எடுத்துக்காட்டிய திரைப்படமாக இருந்த Muthalvan திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். கிராமத்து கதையில் நடிக்காத மனிஷா கொய்ராலா ஒரு கிராமத்து பெண்ணாகவே வாழ்ந்திருப்பார். Muthalvan திரைப்படத்தில் கல்லூரி மாணவி, ஒரு நகரத்து பெண், ஒரு போராளி என்று பார்க்கப்பட்ட மனிஷா கொய்ராலா ஒரு கிராமத்து பெண்ணாக, தமிழகத்தின் கிராமத்து பெண்ணாக அந்த Muthalvan படத்தில் நடித்ததும் இன்னொரு களத்துக்கு அவரை ரசிக்க வைத்தது. இன்னொரு களத்துக்கு அவரை புகழின் உச்சத்துக்கே கூட்டி சென்றது. அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. 2002ஆம் ஆண்டு கம்பெனி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதுவும் வெற்றி பெற ஏக் ஜோடி சி லவ் என்ற இந்தி திரைப்படத்தில் நடித்தார். இதுவும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது.
இவ்வாறு தொடர்ந்து அவர் நடித்த அனைத்து திரைப்படங்களும் வெற்றி பெற இந்தியாவின் அனைத்து முன்னணி கதாநாயகிகளுடன் நடிக்க ஆரம்பித்தார். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு என அத்தனை சூப்பர் ஸ்டார்களுடன் நடித்து புகழ் பெற்றார். இந்த நிலையில் 1999ஆம் ஆண்டில் திரைப்படங்களில் நடித்ததை தவிர கொய்ராலா அவர்கள் ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியகத்தின் நல்லெண்ண தூதராக நியமிக்கப்பட்டார். இந்தியாவிற்கும் 2015ஆம் ஆண்டு நேபாளத்திற்கும் நியமிக்கப்பட்டார். மேலும் ஏப்ரல் 2015 நேபாள பூகம்பத்திற்கு பிறகு நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டார். பெண்களின் உரிமைகள், பெண்களுக்கு எதிரான வன்முறையை தடுப்பது, மனித கடத்தல் தடுப்பு மற்றும் புற்றுநோய் விழிப்புணர்வு போன்ற காரணங்களை அவர் ஊக்குவித்தார். ஹீல்டு நாவலுக்கு ஆசிரியராக பங்களித்தார். கர்ப்பை புற்றுநோயுடன் அவர் போராட்டத்தின் கணக்கு தொடங்கியது. சினிமாவில் மாபெரும் புகழ்பெற்று விளங்கிய நடிகை அவர்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் இருப்பதாக கண்டறியப்பட்டது. அதுதான் அவர் வாழ்க்கையில் மிக பெரும் சோக நிகழ்வாக இருந்தது. இருந்தாலும் அந்த நோய் தீர்க்கப்பட்டு சில கால ஓய்வுக்கு பிறகு மீண்டும் பல திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். இந்திய சினிமாவில் மிக பெரும் கதாநாயகியாக இடம் பிடித்த மனிஷா கொய்ராலா அவர்கள் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். 1992ஆம் ஆண்டு சிறந்த பெண் அறிமுகத்துக்கான விருது சௌதாகர் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 1995இல் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. அதன் பிறகு 1996ஆம் ஆண்டு பிலிம்பேர் விருதும் சினிமா எக்ஸ்பிரஸ் விருது பம்பாய் திரைப்படத்துக்காக வழங்கப்பட்டது. 97ஆம் ஆண்டு பிலிம்பேர் விருது தி மியூசிக்கல் திரைப்படத்திற்காகவும் 1998ஆம் ஆண்டு திரை விருதுகளும் இவருக்கு வழங்கப்பட்டன. இது தில்சே என்ற திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 1999ஆம் ஆண்டு பிளானட் பாலிவுட் பீப்புள்ஸ் சாய்ஸ் விருது மண் என்ற திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 2002ஆம் ஆண்டு மீண்டும் பிளானட் பாலிவுட் பீப்புள்ஸ் சாய்ஸ் விருது லஜ்ஜா என்ற திரைப்படத்துக்கு பரிந்துரைக்கப்பட்டது. 2003ஆம் ஆண்டு பிலிம்பேர் விருது நிறுவனம் என்ற, அதாவது கம்பெனி என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு BFJA விருது சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டது. இது தலிபான்களிடமிருந்து தப்பிக்க என்ற ஒரு, அதாவது எஸ்கேப் ஆஃப் தலிபான் என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக வழங்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு வருடாந்திர மத்திய ஐரோப்பிய பாலிவுட் விருதுகள் இந்திய சார்பாக இவருக்கு வழங்கப்பட்டது. மகபூபா என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக 2012ஆம் ஆண்டு பிலிம்பேர் விருது மீண்டும் இவருக்கு வழங்கப்பட்டது. தமிழில் நடிகர் தனுஷ் அவர்கள் நடித்த மாப்பிள்ளை திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டு ட்ரீம் சிங் ஸ்ட்ரீமிங் விருதுகள் இவருக்கு வழங்கப்பட்டன. அதன் பிறகு 2019ஆம் ஆண்டு நியூஸ் 18 ரீல் திரைப்பட விருது சிறந்த நடிகைக்காக இவருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. காமோ கதைகள் the story என்ற திரைப்படத்திற்காக இவருக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளும் இவர் பெற்ற ஒரு நடிகையாக திகழ்ந்தார். இது மட்டுமின்றி பல விருதுகளும் அங்கீகாரங்களும் இந்திய அரசாலும் நேபாள அரசாலும் கௌரவமான பல பொறுப்புகளும் இவருக்கு வழங்கப்பட்டன. உலக சினிமாக்கள் இருக்கும் வரை மனிஷா கொய்ராலா என்ற மாபெரும் நடிகையின் புகழும் பெயரும் நிலைத்து இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.